அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே இந்த வாரத்தில் அரஃபாவுடைய தினத்தை அடையவிருக்கிறோம். இந்த நேரத்தில் அரஃபாவினுடைய நாள் எப்போது, அதனுடைய சிறப்பு என்ன, அந்த நாளில் என்ன மாதிரியான அமல்கள் செய்யலாம், நோன்பு வைக்கணுமா, அப்படி நோன்பு வச்சா நியத்து என்ன, இதை பற்றிய முழு தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அரஃபாவினுடைய நாள் என்பது அல்லாஹ் திருக்குரானில் சிறப்பித்து கூறப்பட்ட நாட்களில் ஒரு நாள். அதாவது லைலத்துல் கதருடைய இரவு எந்த அளவு நமக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் நம்மள பலருக்கும் இது தெரியறதில்ல, ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. லைலத்துல் கதருடைய இரவை நம்ம தேடணும். 5 ஒற்றைப்படையான இரவில் அது எது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த அரஃபா நாளை நம்ம தேட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா துல்ஹஜ் 9 அப்படின்னாலே அரஃபாவினுடைய நாள் தான். அப்படி இந்த அரஃபாவினுடைய நாளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமானதை மட்டும் நான் சொல்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சந்தித்த நாள். அது மட்டும் இல்லாமல் இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை படித்து கொடுத்த நாள். ஹஜ்ஜை பற்றி தெளிவான விளக்கங்கள் சொல்லப்பட்ட நாள். இன்னும் இந்த நாளில் தான் அல்லாஹ் தாலா இஸ்லாத்தை பூர்த்தியாக்குனானாம். இதை விட சிறப்பு வேற நமக்கு என்ன வேணும்? இந்த நாள் தான் நமக்கு உண்மையான பெருநாள். இதனுடைய சிறப்பை தெரிஞ்சவங்களுக்கு தான் இது பெருமதியான நாளாக இருக்கும். இன்னும் இந்த வருடம் அரஃபாவினுடைய நாள் நமக்கு அல்லாஹாலா மிக பாக்கியங்களை கொடுத்துருக்கான். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவங்களுடைய ஹஜ்ஜில் தான் வெள்ளிக்கிழமை தினத்தில் அரஃபாவுடைய நாள் வந்திருக்கு. அது இன்றைக்கு இந்த வருடம் அரஃபாவினுடைய தினத்தில் நமக்கு அந்த சிறப்பு கிடைச்சிருக்கு. எனவே இந்த நாளை நம்ம ரெட்டிப்பு சந்தோஷமாக பார்க்கணும். இந்த நாளில் நம்ம அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எப்படிப்பட்ட நற்பாக்கியம் இந்த வருடம் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. நபியவங்களுடைய காலத்தில் அவங்க ஹஜ்ஜில் இருக்கும்போது தான் அரஃபாவினுடைய நாளும் ஜுமாவுடைய நாளும் ஒன்றாக வந்ததாம். இந்த வருஷம் நமக்கும் ஒன்றாக வருது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சிறப்புக்காகவே நம்ம எல்லோருமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த நாளினுடைய சிறப்பை நம்ம சொல்லணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து உம்மத்துக்களுக்கு அருள் புரியறான். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? அதோட இந்த நாளில் தான் அல்லாஹ் தாலா வானத்தில் மலக்குமார்கள் கிட்ட பெருமை பாராட்டி பேசுகிறானா, என்னுடைய அடியார்கள் ஒரே இடத்துல அமர்ந்து ஒரே நிறத்தில் ஆடை அணிந்து என்னையே முழுமையாக நம்பி என்னிடமே துவா கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா பெருமை பாராட்டி பேசுகிறானாம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த நாளில் தான் அதிகமான நபர்களை அல்லாஹ் தாலா நரகத்திலிருந்து விடுதலை செய்வானாம். அது இந்த நாள் தான், அரஃபாவினுடைய நாளில் தான் நரக விடுதலை அதிகமாக நடக்குமா. எப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ் தாலா இந்த நாளுக்கு கொடுத்துருக்கிறான் பாருங்க. இந்த நாளில் அமல் செய்யாமல் வீணடிக்கிறவங்க தான் மிக மிக கெட்டவங்க அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? இமாம் புகாரி இருக்காங்க இல்லையா, புகாரி ஹதீஸினுடைய விரிவுரையாளர் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நாளை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்காதவங்க, இன்னும் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்காதவங்க தான் மிக மிக கெட்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரஃபாவினுடைய துவா என்பது நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள்லேயே மிக சிறந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளை நம்ம எல்லோருமே துவாவுக்காக பயன்படுத்திக்கணும். மேலும் இந்த நாளில் நம்ம எல்லோருமே ஒரு நோன்பை வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த நோன்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அது கடந்து போன ஓர் ஆண்டு மற்றும் எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு சிறு பெரு பாவங்கள் மன்னிக்கக்கூடிய கஃபாராவாக இருக்கும் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு நாளில் ஒரு நோன்பை நம்ம வச்சோம் அப்படின்னா 2 வருஷத்தினுடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். எல்லோருமே தயாராகுங்க இன்றைக்கு. அதாவது நம்ம வெள்ளிக்கிழமையில நோன்பாளியாக இருக்கணும். வியாழக்கிழமை இரவு நீங்கள் தயாராக இருங்க. நீங்கள் இரவு தூங்கிட்டு தஹஜத் விழிச்சு நீங்கள் நோன்பாளியாக இருங்க. விடிந்தால் நமக்கு வெள்ளிக்கிழமை. மேலும் இந்த அரஃபா நோன்பு வைப்பது நமக்கு ஒரு சுன்னத்தான ஒரு அமலாக இருக்குது. நபியவங்க நோன்பு வச்சு சஹாபாக்களுக்கும் நோன்பு வைக்க சொல்லி ஆர்வப்படுத்தியிருக்காங்க. எனவே இந்த நோன்பு நமக்கு சுன்னத்தான ஒரு நோன்பு. இப்போ இந்த நோன்பினுடைய நியத் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எல்லோருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அரபி தமிழ் ரெண்டுலேயுமே நான் போடுறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து இதை மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க. நவைத்து சௌமகதின் அன் அதாயி சுன்னத்தி அரஃபத்தி ஹாதிஹி சினத்தி லில்லாஹி தாலா. இல்லை எங்களுக்கு அரபியிலெல்லாம் நியத்து வைக்க தெரியாது அப்படின்னா நீங்கள் தமிழில் நியத்து இப்படி வச்சுருங்க. அரஃபாவினுடைய சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்விற்காக வைக்கிறேன் அப்படின்னு நம்ம நியத்து வச்சாலே போதுமானது. நம்முடைய நோன்பை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். இன்னும் அரபியில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அரபிலையும் பார்த்து நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க.
சஹருடைய முடிவு 4:15க்கு முடியுது. இஃப்தாருடைய நேரம் 6:47க்கு முடியுது. அதாவது இந்த நேரமானது ஒவ்வொரு ஊருக்கும் மாறுபடும். நீங்கள் பாங்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்தை கணக்கிட்டு நீங்கள் இஃப்தாருடைய நேரத்தையும் சஹருடைய நேரத்தையும் நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த நாட்களில் எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படின்னா, அதிகமாக திக்ரு செய்யலாம். அதிகமாக ரப்பனா துவாக்கள் இருக்கு இல்லையா, அதை முழுவதுமாக ஓதலாம். அல்லது ஏதாவது ஒரு சிலது நமக்கு தெரிந்ததை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம ஓதலாம். இன்னும் இந்த நாளில் நம்ம அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்யலாம். இன்னும் இந்த நாளில் நம்ம அல்லாஹினுடைய பெயர்களை சொல்லி நம்ம திக்ரு செய்யலாம். இன்னும் இந்த நாளில் கலிமாவை நம்ம ஓதலாம். ஏன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். கண்டிப்பாக இந்த நாளை எல்லோருமே பயன்படுத்துங்க. அதுவும் அரஃபாவினுடைய நாளும் ஜுமாவுடைய நாளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் இந்த வருடம் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் அரஃபாவினுடைய அசருக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும். அதே போல் ஜுமாவுடைய தினத்திலையும் அசருக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூலாகும். இந்த இரட்டிப்பு சிறப்பு இந்த வருடம் நமக்கு கிடைச்சிருக்கு. எனவே இந்த வருடம் அரஃபாவினுடைய அசருக்கு எல்லோருமே துவா கேட்க தயாராக இருங்க. இந்த வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது அல்லாஹ்விடமிருந்து எதை நீங்கள் உதவியாக அடைந்து கொள்ள விரும்புகிறீங்களோ அதை பற்றி கேட்க சரியான நேரம் இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை அசரில் தயாராக இருங்க. அரஃபாவினுடைய அசரும் ஜுமாவுடைய அசரும் சேர்ந்து வரக்கூடிய நாள். எனவே இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்தி ஒரு நோன்பாளியாக இருக்கணும். இன்னும் அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். திக்ரு செய்யணும், திருக்குரானை நம்ம ஓதணும். இன்னும் இந்த நாளை அமல்களை கொண்டு நம்ம அலங்கரித்து இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாக்களை கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இரு உலகிலும் மேலான அந்தஸ்தை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளில் அதிகளவு அமல் செய்ய தயாராக இருங்க. மேலும் இந்த அரஃபாவினுடைய நாளில் எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிடப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே காத்திருங்க. எனவே அரஃபாவினுடைய நாளை நாம் அனைவருமே அடைந்து அந்த நாளில் அதிக அளவு அமல் செய்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பையும் கேட்டு இன்னும் நம்முடைய துஆவிற்கு பதிலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.